ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீடே கமகமக்கிற கோழி குழம்பு தான். அது பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். நீங்கள் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி சிக்கன் குழம்பு செய்கிறதுக்காக அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். இந்த அரை கிலோ சிக்கனை நான் பெரிய பீஸாகவும் இல்லாமல் சின்ன பீஸாகவும் இல்லாமல் மீடியமான சைஸில் கட் பண்ணி வாங்கியிருக்கேன். சரி வாங்க, இந்த சிக்கன் குழம்புக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல 2 வெங்காயத்தை நான் கட் பண்ணியிருக்கேன். தக்காளி 2 சைஸ் கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி, புதினா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது அத்தனையும் நமக்கு தாளிக்கிறதுக்கு. இதில் இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு. வாங்க ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த சிக்கன் குழம்புக்கு தேவையான மசாலாலாம் என்னென்னு பார்த்துடலாம். உப்பு, மிளகாத்தூள், தனியாத்தூள், சிக்கன் மசாலா, கரம் மசாலா, இவ்வளோதாங்க. வாங்க ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு ப்ரெஷர் பேனை நம்ம அடுப்பு மேலே ஃபஸ்ட்டு வச்சிடலாம். ப்ரெஷர் பேன் வந்து நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் 3லேருந்து 4 டீஸ்பூன் வரைக்கும் ஆயில் நம்ம விட்டுக்கலாம். நல்லா இப்போ வந்து ப்ரெஷர் பேன் ஹீட் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தோம்ல பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து வறுத்துட்ருக்கிற போது நல்லா அது வந்து ஒரு மாதிரி வறுக்கணும். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் வந்து அந்த ஆயிலில் இறங்கும். ஸோ நல்லா வறுத்துட்ருக்கும் போது புதினா, கொத்தமல்லி இலைகள் அதையும் சேர்த்திக்கலாம். நான் ஃபஸ்ட்டு புதினா இலையை ஆட் பண்ணிட்டேன். கூடவே கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்திட்டேன். இப்போ இதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயத்தையும் சேர்த்திக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்திட்டு நல்லா வெங்காயம் அந்த எண்ணெயோடு சேர்ந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம நல்லா வணக்கணும். நீங்கள் வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. அதிகமாக வச்சிங்கன்னா வெங்காயம் கரிஞ்சு போயிடும். ஸோ நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா தாளித்து கொடுங்க.
நல்லா வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம 2 பெரிய சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளியையும் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளியை ஆட் பண்ணுறோம். தக்காளியை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வணக்கி விடணும். தக்காளியை அந்த எண்ணெயோடு சேர்ந்து நல்லா வணங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வச்சுருக்க சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. அந்த எண்ணெயோடு சேர்ந்து நல்லா தக்காளி வெந்து வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காய பேஸ்ட்டு, அந்த வெங்காய பேஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காய பேஸ்ட்டை வந்து சேர்த்துருக்கோம். இந்த வெங்காய பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் அதை நல்லா கிளறி விடணும். ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் நம்ம வந்து சேர்த்திக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதோட பச்சை ஸ்மெல் வந்து போகட்டும், அது வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் நம்ம வந்து சேர்த்திக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. இதோட பச்சை வாசனையும் நல்லா போகணும். அப்போ தான் வந்து சிக்கன் வந்து சூப்பராக இருக்கும். பச்சை ஸ்மெல் அடித்ததுன்னா சிக்கன் வந்து நல்லா இருக்காது. ஸோ அந்த இஞ்சி பூண்டு வாசம் தான் இருக்கும். அதனால நீங்கள் வந்து நல்லா கிளறி விடுங்க. ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணுங்கள், ஹையில் வைக்காதீங்க. ஸோ இதோட பச்சை ஸ்மெல் போகிற போது ஹையில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி தெறிக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து லோ ஃப்ளேமே மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நான் இந்த வீடியோ ஃபஸ்ட்டில் காட்டியிருந்தேன்ல மசாலாலாம், அது எல்லாத்தையும் வந்து நான் இப்போ ஆட் பண்ண போகிறேன். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, இவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் வந்து நான் ஆட் பண்ணுறேன். கரம் மசாலா அரை டீஸ்பூன், சிக்கன் மசாலா அரை டீஸ்பூன், தனியாத்தூள் 2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1.5 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு வந்து தேவையான அளவு. இவ்வளோதாங்க. நீங்கள் வந்து காரம் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம மசாலா போட்டிருக்கோம்ல, இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லும் இருக்கும். ஸோ எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விடுங்க. ரா ஸ்மெல் போகணும். இப்போ பாருங்கள், ரா ஸ்மெல் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்க சிக்கனை தண்ணி இல்லாமல் நல்லா இருத்துட்டு நம்ம வந்து சேர்த்திக்கலாம்.
தண்ணி இல்லாமல் நம்ம வந்து சிக்கனை வந்து ஆட் பண்ணுறோம். எல்லா சிக்கனையும் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், அந்த சிக்கனோட அந்த கிரேவி வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா அந்த மசாலாவோட பெரட்டி போடுங்க. பெரட்டினதுக்கப்புறம் அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இந்த சிக்கனுக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கோங்க. நான் வந்து அரை கப்பில் இருந்து 3/4 கப்பு வரைக்கும் தண்ணி சேர்த்திருக்கேன். ஏன்னா சிக்கன்லேயும் தண்ணி இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்து பக்குவமாக சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மீதி வச்சுருக்கிற கொத்தமல்லி புதினா இலைகளை மேலே தூவி விட்டுருங்க. தூவி விட்டதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஆயிலை மேலே வந்து ஊற்றிருங்க. கொஞ்சம் ஆயிலை ஊற்றி வச்சுட்டு நீங்கள் குக்கரை மூடி போட்டு கரெக்டாக 2 விசில் மட்டும் விடுங்க. குக்கர் விசில் போட்டுருங்க. விசில் போட்டுட்டு கரெக்டாக 2 விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சிக்கன் நல்லா வெந்திருக்கும். கிளறி பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்திருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் ஈக்குவலான பதத்தில் கரெக்டாக வெந்திருக்கு. இது வந்து நீங்கள் தோசை, சப்பாத்தி, ரொட்டி, சாப்பாடு எதோட வந்து சர்வ் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து சாப்பாடோட சர்வ் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வீடே கம கமக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my channel.